அழகாக இருக்கின்றார், அழகாக இருக்கின்றார்.
அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிபறந்தாமல் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்,
அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றார். இதை அறிந்தவர் மனத்தில் அறிவரலாமல் அழகாக இருக்கின்றார், அழகாக இருக்கின்றார்.
அழகா சிரிக்கின்றான்.
அருகரி என்று முறையுடன் சொன்னால் அன்பாய் வருகின்றார், அவர் அன்பாய் வருகின்றார்.
ஹரிஹர் என்று முறையை சொன்னால் அன்பாய் வருகின்றான், அவன் அன்பாய் வருகின்றான்.
அருகரி என்று முறையுடன் சொன்னால் அன்பாய் வருகின்றார், அவர் அன்பாய் வருகின்றார். அவர் ஆபத் பாண்டவர் அநாதர் ரட்சகர் நினைத்தால் வருகின்றார், நினைத்தால் வருகின்றார்.
அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிபறந்தாமல் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்.
நல்லவர் தீயவர் அத்தனை பேரையும் நாராயணன் அறிகின்றார், அந்த நாராயணன் அறிகின்றார்.
நல்லவர் தீயவர் அத்தனை பேரையும் நாராயணன் அறிகின்றான், அந்த நாராயணன் அறிகின்றான்.
நல்லவர் தீயவர் அத்தனை பேரையும் நாராயணன் அறிகின்றான், அந்த நாராயணன் அறிகின்றான். அவன் ஆறொரு மேனி பொழுதொரு வண்ணம் நினைத்தால் வருகின்றார், நினைத்தால் வருகின்றார்.
அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிபறந்தாமல் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்.
எத்தனை கோவில் கட்டிய போதில் மறைந்தான் அவன் வீடு, ஏழு மறைந்தான் அவன் வீடு.
எத்தனை கோவில் கட்டிய போதும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில் கட்டிய போதிலும் மறைந்தான் அவன் வீடு, ஏழு மறைந்தான் அவன் வீடு. அதை இன்பமும் துன்பமும் ஏற்றி நடப்பது இறைவனின் பண்பாடு, இறைவனின் பண்பாடு.
அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிபறந்தாமல் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரி.
நாராயண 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 நாராயணம். நானும் அதிகாலை இருந்து கங்கைக்கரை சென்று நீராடிவிட்டு ஜப தப நம்ம சொல்லக்கூடிய நியமத்தை முடித்துவிட்டு மூ உலகம் சென்று மும்மூர்த்தி நல்லாசி பெற்று ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய சிரமப்பட்டது ஆயிரம் சுக்களாக போகக்கூடிய சாபத்தை பெற்றேன். அந்த சாபம் இன்று நடந்துவிடும் போல் தெரிகிறது. அந்த சாபம் இடையாத வண்ணம் வைகுந்த வாசனாக விளங்கக்கூடிய எனது தாத்தாவை மனசுல நினைச்சா கலகத்திற்கு உண்டான வழியினை காட்டுவார் என் ஆருய தாத்தா. தாத்தா ஹரிவோம் நமோ நாராயணாய நமகே. ஹரிவோம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. கலக்கம் கலகம் கிடைக்கவில்லை என்று ஞானத்தால் தியானித்து பார்க்கின்றால் அருமையான வழிகளை கிடைத்து விட்டது. கனகாபுரி நாடு, அந்த கனகாபுரி நாட்டை கனகமன்னனும் கனகவள்ளியும் இருவருமாக திருமணம் செய்து கொண்டு எல்லாரும் என செல்லக்கூடிய நல்ல சூழ்நிலை சேர்ந்து வாழ்ந்து வருகின்ற பொழுது மகப்பேறு இல்லாத ஒரு காலத்தில் மன வாட்டத்தோடு இருக்கின்ற பொழுது இருபத்தைந்து வருடங்கள் உருண்டோடியனே. திருமண நாள் மட்டும்தான் தன்னுடைய மனைவி பார்க்க வருவார். Silence, silence. அப்படி இருபத்தி ஐந்தாவது திருமண நாளன்று இருவருமாக சந்தோஷமாக ஆடல் கடை பாடல் ரசித்தவுடனே சந்தோஷம் இருக்க முனைந்தனர். அதன் பிறகு அங்கிருக்கின்ற அன்பும் அறிவும் இப்பேற்பட்ட திருமணமாகி வெகு நாட்களாக மகப்பேறிலேயே மலடி என்கிற பெயரை சுமந்து கொண்டு இவர் சந்தோஷம் தேவை என்று வாய்க்கு வந்தவர் ஏசுகின்ற பொழுது ஏசிய வார்த்தை கேட்டு இருவருமே மனம் கலங்கி தீயினை மூட்டி அதிலே உயிர் துறக்க சென்றார்கள். அதன் பிறகு அவன் சொன்ன அறிவுரை ஏற்று தவத்தை மேற்கொண்டால் சிவத்தை அடையலாம் என்று சொல்ல சதியும் பதிவாக சென்று சிவனை கோரி தவம் இருந்தார்கள். சிவபெருமான் காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து மழலை செல்வம் கிடைக்க வேண்டும் என்று திரிசூலத்தில் இருக்கின்ற ராஜகனி என சொல்லக்கூடிய எலுமிச்சை கனியை உனக்கு கொடுக்கிறேன். இந்த கொடுத்த கனியை வைத்துக் கொண்டு பூஜைகளை வைத்து பூஜித்து நாற்பத்தி எட்டு நாள் பிறகு அருந்தினால் கண்டிப்பாக என்னுடைய அம்சமா ஒரு குழந்தை பிறகு சொன்னார். அதன் பிறகு பூஜை அறைக்கு சென்றார்கள். இருவருமே எல்லாரும் சென்றார்கள். காட்டில் இருக்கின்ற பயிர்கள் வந்து நாட்டில் உள்ள பயிர்கின்ற பயிர்கள் அழிக்கின்றது என்று அங்கிருக்கின்ற காவலாளி உத்தரவிட மனைவிட்டில் சம்மதி பெற்று சென்றான் கனகமகாராஜன் கானகம். அதன் பிறகு கானகம் சென்று அங்கு நாலாபுரம் வேட்டையாடவுடனே அயத்தின் ஒரு காரணத்தினை ஆலமரத்தடியில் அமர தாகவிடா ஏற்பட தாகவிடா தீர்ப்பதற்காக சுப்புலட்சுமி என்கிற ஒரு பெண்ணை சந்திக்க நேரிட்டது. நல்லதொரு வேளையிலே தாகத்தை தண்ணீரை கொடுத்து தாகத்தை தீர்த்தளவா இந்த பெண்ணை இரண்டாம் தாரமாக மணந்து கொண்டால் இவருடைய வாயிலாக ஒரு குழந்தை கிடைக்கும் என்பது ஒரு அற்ப ஆசையினாலே காதல் வயப்பட்டான் கனகமகாராஜன் சுப்புலட்சுமி இடத்தில். காதல் வயப்பட்ட உடனே இங்கே கனகவள்ளியை கருத்தரித்தார். இதே போல ஆறு மாதம் ஆச்சு, ஒன்பது மாதம் ஆகுது. ஆறாவது மாதத்திலே முச்சிலிக்க என சொல்லக்கூடிய பத்திரத்தின் விதிப்படி கையெழுத்து வாங்கி கொண்டாலாம் சுப்புலட்சுமி. ஏற்கனவே மனைவி நடந்ததை கூறியால் கனகமகாராஜன் ஏற்கனவே திருமணம் ஆனதுன்னு சொன்ன உடனே வாங்க நாட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா தன்னுடைய கனகவள்ளி கர்ப்பத்திற்கென்று காட்சி கண்டான். அந்த நாட்டின் மக்கள் புடிசூழிய சீமந்தம் என சொல்லக்கூடிய நல்ல நிகழ்ச்சி நடத்தினான். அதன் பிறகு என்னடா உள்ளே செல்ல வரவில்லை என்று அந்த சுப்புலட்சுமி வர நடந்ததை கூறிய பிறகு எங்கு நம்முடைய வாழ்க்கை கெட்டு சூழ்ச்சியின் வஞ்சத்தால் கனகமகாராஜனுடைய மனதை திருப்பி போட்டாள்.
என்னோடு வந்து ஒன்பது மாதம் ஆகிறது, உன்னுடைய மனைவி கர்ப்பவதியாக ஒன்பது மாதம் இருக்கின்றாளே, இதற்கு காரணம் யார் என்று கேள் என்ற சாட்டை கொண்டு வேட்டையாடி சுப்புலட்சுமி வார்த்தை கேட்டு கதையாலை ஒரே அடியை அடித்து தன்னுடைய மனைவி இறக்க செய்தான். அதன் பிறகு முச்சலிங்க பத்திரத்தின் விதிப்படி எழுதியிருந்தேன் அப்பேற்பட்ட ஆடை ஆவண அண்ணனை கழட்டி கொண்டு கோணிப்பை கட்டி அடித்தார்களாம். அந்த கனக மகாராஜனை யாசனம் செய்து இடுகாடு என சொல்லக்கூடிய சுடுகாட்டிற்கு மனைவியை தீர்த்து கொளுத்துகின்ற பொழுது யோனி வழியா பிறக்காதே எனது பாட்டி தான் பன்னிரண்டு வயதொடித்து வெளியே வந்திருக்கிறாங்க. அழகத்தை துவக்க வேண்டும் என்றால் வேப்ப மரத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். எனது ஆதிசக்தியை விளங்கக்கூடிய எனது பாட்டி போய் பார்த்தா இந்த கழகத்துக்கு வழி கிடைக்கும் நினைக்கிறேன். பார்க்கலாம். பாட்டி, மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவோ அதில் கண்டு.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், அதில் மாலவ வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவோ அதில் கண்டு. மலர்களிலே பல மனம் கண்டு மாதவன் கருணை தன்னை கண்டு.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், அதில் மாயவன் வடிவம் அதில் கண்டேன்.
பஞ்சநீரம் அவள் திருமேனி, பவள இதழ் அவள் செவ்விகளே.
பச்சை நீரம் அவன் திருமேனி, பவள நீரம் அவன் செவ்விதழே.
பஞ்சநிறம் அவன் திருமேனி, பவள இதழ் அவன் செவ்விகளே. மஞ்சள் முகம் அந்த தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்.
மஞ்சள் முகம் அந்த தேவி முகம், வெண்மை உள்ளம் அவள் திருவுள்ளம்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், அதில் மாயவ வடிவம் அதில் கண்டேன்.
மரத்தின் அருகாமையில் வந்துவிட்டோம். தற்போது இங்கு அமரலாம். நம்மை யார் வந்து பார்க்கிறார்கள்? நாம் பசி தீர்வதற்கு யார் வழி வருகிறார்கள் என்று பார்ப்போம்.
நாராயணம் ஆதிபராசக்தி மாதா ஓ மாதா, என்னை ஆதரிப்பார் ஜெகன் மாதா ஓ மாதா.
ஆதிபராசக்தி மாதா ஓ மாதா, என்னை ஆதரிப்பா ஜெகன் மாதா ஓ மாதா.
ஆயிரம் கண்டான் உடையவளே, ஆகி மகமாயி உமையவளே.
ஆயிரம் தான் உடையவளே தாயே மகமாய் உமையவளே.
திருமுறை ஓவியமே இன்னல் என கலைகளை தருபவளே தாயே
அதிபராசக்தி மாதா ஓ மாதா.
பாட்டி பாட்டி,
யார் அது?
நான் யாருன்னு தெரியவில்லையா?
எனக்கு யார் என்று தெரியவில்லை, புரியவில்லை, யார் என்றே தெரியவில்லை.
புரியவில்லையா? முகத்தை பார்த்து கூட வா. பாட்டி, இந்த உலகத்தில் இருக்கின்ற ஏனை முதல் எறும்பு கண்ட எண்பத்தி நாலு ஜீவ ஜந்துக்களை ரிக்கு யஜூர் சாமம் அதர்வன சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை வைத்துக் கொண்டு அவரவர் செய்த பாவ புண்ணியத்தை ஏற்ற மாதிரி முன்னிருந்து பின்னோக்கி தலையெழுத்து எழுதுறார பிரம்மதேவன். உனது மருகன், அவருடைய மகன், உன்னுடைய பெயர் நாரதன் வந்திருக்கிற பாட்டி.
அப்படியா? வா நாரதா. நாரதா, உனது இந்த பாட்டின் முகத்தை பார்த்தாயா? எப்படி கருகருத்து வாடி போய் இருக்கின்றது என்று.
சைலன்ஸ் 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 அண்ணா பேசாதண்ணா.
நாரதா, இந்த பூலோகத்தில் அற்ப மானிட பெண்ணாகப்பட்டவர் இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடுகளில் எரிக்கும் பொழுது அவர் வயிறாகப்பட்டது வெடித்த அந்த அக்கினி தீப்பிழம்பிலிருந்து கருத்த மேனியாக பிறந்திருக்கின்றேன். அப்படி பிறந்தேன் என் அகோர பசி தீர்வதற்கு வழி இல்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன் நாரதா.
பாட்டி, மானிட பிரிவாக விளங்கக்கூடிய அக்கைப்பட கனகவள்ளி வயிற்றிலே இடுகாடு சொல்லுங்க சுடுகாட்டில் தீர்த்து கொலை செய்த பொழுது பன்னிரண்டு வயிறு பிடித்து கருத்து மினியோடு பேர் வந்ததுனா வெளி வந்ததுனாலே உனக்கு ஐயான ஒரு பெயர் ஒன்று வைக்க போறேன் பாட்டி.
நாரதா, எமக்கு பெயர் சுட்ட போகின்றாயா?
ஆமா, என்ன பேர் தெரியுமா?
என்ன பெயர் நாரதா? என்ன
கருவிலிருந்து வெளிவந்த ஒரு காரணத்தினாலே உனக்கு மாறி என்கின்ற பெயர். கருவிலே வெளி வந்த காரணத்தினாலே இன்று முதல் உனக்கு கருமாரி கருமாரி கருமாரி. பேர் நல்லா இருக்குதா?
நாரதா? பெயரெல்லாம் நன்றாகத்தான் இருக்கின்றது. ஏன் அகோர பசி தீர்வதற்கு வழியில்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். இதற்கான மார்க்கத்தை கூற வேண்டும் நாரதா. ஏன் அகோர பசி தீர்வதற்கு வழியில்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன்?
யாரும் ஒண்ணு வந்து பார்க்கலையா
நாரதா, நான் பிறந்திலிருந்து இந்த உலகத்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பாமர மக்கள் அனைவருமே ஏன் அகோர ரூபத்தை பார்த்து பயந்து ஓடுகின்றார்கள். அவர்கள் தான் என்னை கவனிக்கவில்லை என்றால் அந்த மும்மூர்த்தி தேவர்களும் அவர்களுடைய கர்வத்தின் காரணமாக என்னை வந்து பார்க்காமல் இருக்கின்றார்கள் நாரதா.
பாட்டி? உலகத்தில் இருக்கின்ற ஏறி முதல் எறும்பு கடை எண்பத்தி நாலு ஜீவ ஜந்துக்களை படையளிக்கக்கூடிய பரமனாக விளையக்கூடிய உனது கணவர் எனது தாத்தா அவர் கூட உன்னை வந்து பார்க்கலையா?
எனது கணவரும் பார்க்கவில்லை,
வைகுந்த வாசனாக விளங்கக்கூடிய அந்த அண்ணன் கண்ணன் இருக்கின்றானே, அச்சுதன் உச்சுதன் சொல்லக்கூடிய பலவித நாமத்தை பூண்டிருக்கிறாரே. நினைத்த நேரத்திலே தங்கைக்கு துன்பம் என்றால் ஓடி வந்து துயர துடிப்பதற்கு ஓடி வருவாரே வைகுந்த வாசன், ஆபத் பாண்டவன், அநாத ரட்சகன் அந்த கண்ணன் உனது அண்ணன், அவர் கூட வந்து பார்க்கலையா?
எனது அண்ணனும் பார்க்கவில்லை நாரதா.
சத்தியலோகத்தை பரிபாலனை புரிகின்றாரே எனது தந்தை உனது மருகன், அவர் கூட வந்து பார்க்கலையா?
அந்த பிரம்ம தேவனும் பார்க்க கிடையாது
இந்த மாதிரி மூஞ்சி விஷயத்த உன்னை யாரு பார்ப்பாங்க பாட்டி?
நாரதா.
நானோ என்னுடைய பசி தீர்வதற்கு வழி இல்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது மும்மூர்த்தி தேவர்களும் என்னை பார்க்கவில்லை, பாமர மக்களும் பார்க்கவில்லை என்றால் நீயும் என்னை ஏளனமாக நினைக்கின்றாயா? நாரதா, இப்பொழுதே பார், நான் படைத்த இந்த பிரபஞ்சத்தை நானே அழித்து விடுகிறேன்.
பாட்டி பாட்டி அவசரப்படக்கூடாது பாட்டி. ஆட்கள் என்பது வெகு கடினம், ஆனா அழிப்பது என்பது வெகு சுலபமா அழித்து விடலாமா? ஆகவே உனக்கு என்ன இந்த பாமர மக்கள் அனைவரும் காடில் செய்ய வேண்டிய அப்படித்தானே?
ஆம்.
ஆனா நான் சொல்வது போல செய்ய வேண்டுமே.
என்ன?
நீங்கள் வாழ்வத கைலாயம். அப்படி கைலாயத்திலே வாழ்கின்ற பொழுது உலகத்திலே சிவன்தான் சிறிய பெரியவர் என்று எங்க பாட்டையார் சொல்றது இல்ல. உலகத்தை படைத்தவன் நான் தானே, நான் தான் சிறந்தவன். இருவருக்குமே சண்டை வருவது அடிக்கடி. இவங்க கைலாயத்தில் என்னைக்கு அடிக்கடி சண்டை போட ஆரம்பிச்சோம், அதனாலதான் நம்ம பூலோகத்துல வீட்டுல அடிக்கடி ஆண்டாம் முன்னாடி சண்டை போட ஆரம்பிச்சோம். ஆகவே சிவன் தான் பெரியது இல்லை, சக்தி தான் பெரிய, இப்படி வாக்குவாதம் அடிக்கடி ஏற்படுகின்ற பொழுது கைலாயத்திற்கு நாங்க வந்து ஒரு வழியா உங்களுக்கு சமாதானம் செய்து பரமனிட பகத்தை பெறாரு ஒரு காரணத்தினாலே அடிக்கடி சண்டை வருகிறது என்று பரமனிட பகத்தை உனக்கு நான் வாங்கி கொடுத்தேனா இல்லையா பாட்டி?
ஆம் நாரதா.
அப்படி வாங்கி கொடுத்த பிரகாரம் அப்பேற்பட்ட சிரத்தை பெற்று வந்த இடபாகத்தை பெற்றுக் கொண்டு, சுவாமி இந்த உலக மக்களுக்கு படையலுக்கு செல்லுகின்றீர்கள், நீங்கள் எந்த வகையில் படையலுக்கு செல்கிறீர்கள் சொன்ன உடனே ஐந்து முகத்தோடு இந்த உலக மக்களுக்கு படைக்கிறேன்னு சொல்லு என்று என் தாத்தா சொல்லே மனமாகிய நாள் முதலாக இப்பேற்பட்ட ஐந்து சிரத்தை நான் பார்த்தது கிடையாது. ஐந்து சிரத்தை உலக மக்களுக்கு படையெழுந்து விட்டு அப்பேற்பட்ட ஐந்து சிரத்தை காட்டுங்கள் என்று எங்க தாத்தாவை பார்த்து நீங்க கேட்டீங்களா இல்லையா?
ஆம்.
படியலுக்கு சென்றார் எனது பாட்டனாய் விளங்கக்கூடிய பரமன், எனது தந்தையாக விளங்கக்கூடிய பிரம்மதேவன். கைலாயம் வந்து மாமனார மாமியார் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டாங்க. வந்து பார்த்தா ஆசனம் காலியா இருக்கு. ஆசனத்தில் அவர் அமர்ந்தார். அமர்ந்த தந்தை அயர்ந்து உறங்கி விட்டார். ஆஹா, தன்னுடைய கணவர் தான் வந்திருக்கார் என்று கணவருக்கு செய்கின்ற பாத பூஜை மருகனாக விளங்கக்கூடிய எனது தந்தை பிரம்மதேவனுக்கு பாத பூஜை பண்ணதும் அல்லாம அவனுடைய சிரஸ் உன்னுடைய சிரசை அவர் தொடை மீது வச்சு தூங்குனீங்களா இல்லையா?
உறங்கினேன்.
படிழந்த பரமன் நேரா வந்து பார்த்தார். பார்வதா, மருகனுக்கும் மாமியாருக்கும் எத்தனை நாள் கள்ள காதல் ஒரு வார்த்தை தான் கேட்டார் ஐயா. அதனால்தான் இன்னைக்கு பூலோகத்துல மாமியாருக்கும் மறுப்புள்ளி எங்கேயாவது ஒரு முறையில கள்ள காதல் பேர் பட்டுக்குதான்.
எங்கேயாவது ஏன் போறீங்க?
ஏன்
நம்மால வந்துட்டு போறாரு பாரு, பேசுக்காரு வயலாமுறாரு கேட்பாரு. ஓ
எங்கேயாவது ஒரு முறையில மாமியாருக்கும் மறுப்பிள்ளை கள்ளக்காதல் ஏற்பட காரணமே இவன் ரெண்டு பேரும் கேள்வி கேள்வி ஒரே ஒரு கேள்வி காரணம் தான். ஆகிய சுவாமி, உனக்கும் ஐந்து சிரம், இது இருக்கின்ற பிரமனுக்கு ஐந்து சிரம், யார் என்று அடையாளம் தெரியாமல் உனக்கு செய்ய வேண்டிய பாத பூஜை அவனுக்கு செய்துட்டானே. உன்னோடு இனிமேல் வாழ மனசுல என்ன இருந்தா ஐந்து சிரத்தில் ஒரு சிரத்தை அறுத்தவர்களுக்கு உத்தரவிட்டீங்க. உன்னுடைய வார்த்தையை சிறுமீர் ஏற்றனது தாத்தா பிரம்ம தேவனை ஆகாய வர்ம துரத்தினார். துரத்தி ஐந்து சிரத்திலே ஒரு கபாலத்தை அறுத்தார். அருந்த கபாலங்கப்பட்டது முதல் முதல்ல கீழே எங்க போய் விழுந்துச்சுன்னா சென்னையில போய் மயிலாப்பூர்ல போய் அந்த கபாலம் கீழே விழுந்துச்சு.
அதனால்தான் பூலோகத்துல இன்று கபால ஈஸ்வரர் கோயில் உருவாச்சான். பிரம்மனுடைய சிரமாகப்பட்டது அறுபட்ட சிரம் முதல் முதல்ல எங்க போய் கீழே விழுந்துச்சுன்னா சென்னையிலே மயிலாப்பூர்ல போய் அந்த கபால கீழே விழ வச்சாதான் இன்று பூலோகத்திலே கபால ஈஸ்வரர் கோயில் உருவாச்சான். ஆகவே அந்த கபாலத்திலிருந்து ஒரு பிள்ளையை உற்பணம் பண்ணு, மீதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நாரதா, நீ உரைத்த பிரகாரம் அந்த கபாலத்தில் இருந்து ஒரு புத்திரனை நானே உற்பணம் செய்கின்றேன். ஓம்.
ஓம் சக்தி.